அதிமுக ஆட்சியில் போக்குவரத்து அமைச்சராக இருந்தவர் M.R.Vijayabaskar. 100 கோடி ரூபாய் நில மோசடி வழக்கில் இவர் உட்பட 7 பேர் மீது கரூர் வாங்கல் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இவ்வழக்கில் தன்னை கைது செய்யாமல் இருக்க முன்ஜாமீன் கேட்டு கரூர் கோர்ட்டில் விஜயபாஸ்கர் தாக்கல் செய்த மனு கடந்த 25ஆம் தேதி தள்ளுபடி செய்யப்பட்டது. வழக்கு விசாரணை சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டது. விஜயபாஸ்கரை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். தனது தந்தை உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில் இருப்பதால் அவரை உடனிருந்து கவனித்துக் கொள்ள வேண்டும் என கூறி கரூர் செஷன்ஸ் கோர்ட்டில் இடைக்கால முன்ஜாமீன் மனுவோடு முன்ஜாமீன் மனுவும் தாக்கல் செய்திருந்தார். இடைக்கால முன்ஜாமீன் தேவையில்லை என்றும் முன்ஜாமீன் மனுவை வெள்ளியன்று விசாரிப்பதாக கோர்ட் அறிவித்தது. இந்த சூழலில் முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கரின் ஆதரவாளர்களின் வீடுகளில் இன்று காலை முதல் சிபிசிஐடி போலீசார் சோதனை நடத்தி வருகின்றனர். கூலிநாயக்கனூர் கிராமத்தில் யுவராஜ் வீடு, கவுண்டபாளையத்தை சேர்ந்த ஈஸ்வரமூர்த்தி, செல்வராஜ் மற்றும் ரகு ஆகியோர் வீடுகளில் சிபிசிஐடி போலீசார் அதிரடி சோதனை நடத்தி வருகின்றனர்.